என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பேச வந்திருக்கும் தலைப்பு புத்தக திறனாய்வு. புத்தக திறனாய்வு என்பது ஒரு புத்தகத்தை மதிப்பீடு செய்தல் அப்படிங்கிற பொருள்ல அமையக்கூடியது புத்தக திறனாய்வு. இன்னைக்கு நான் எந்த புத்தகத்தை திறனாய்வு பண்ண வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்திரா சவுந்தரராஜன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர், ரொம்ப பிரபலமான ஒரு எழுத்தாளர், சமீபத்துல மரணம் கூட அடைந்து விட்டார். அந்த இந்திரா சவுந்தரராஜன் எழுதிய எங்கே என் கண்ணன் அப்படிங்கிற ஒரு நாவலை திறனாய்வு செய்கின்றேன். இப்ப எங்கே என் கண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது முதல்ல இந்திரா சவுந்தரராஜனை பத்தி ஒரு அறிமுகம். இந்திரா சவுந்தரராஜன் அப்படிங்கிறது அவரோட பேரா அப்படின்னு கேட்டா, சவுந்தரராஜன் அப்படிங்கிறது அவரோட இயற்பெயர். அவருடைய தாயார் பெயரான இந்திரா அப்படிங்கிறதையும் சேர்த்து தன்னுடைய பெயர்ல வச்சுக்கிட்டதுனால இந்திரா சவுந்தரராஜன் அப்படின்னு வச்சுக்கிட்டாரு. இவர் மதுரை மாவட்டத்துல இருக்கிறாங்க. இவங்க வங்கியில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இவருடைய தொடர்கள் பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு காலகட்டத்துல ரொம்ப விறுவிறுவிறுன்னு போகக்கூடியது. இன்னைக்கு நம்ம மர்மதேசம், விடாது கருப்பு இப்படியெல்லாம் வந்து திரையில பார்க்கக்கூடிய நாடகங்கள் அத்துணைக்குமே திரைக்கதை இந்திரா சவுந்தரராஜன் தான். அதை போன்று ஆனந்தபுரத்து வீடு, சிருங்காரம் இப்படியெல்லாம் நிறைய திரைப்படங்களுக்கு திரைக்கதை எழுதியவர் இந்திரா சவுந்தரராஜன். இந்திரா சவுந்தரராஜனுடைய தனித்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, புராண இதிகாசங்களை அந்த நம்பிக்கையோடு சொல்றதுல ஒரு வல்லவர் இந்திரா சவுந்தரராஜன். இப்ப அதுல முழுக்க முழுக்க தன்னுடைய நாவல்கள் மட்டுமின்றி புராண இதிகாசங்கள் மட்டுமின்றி வேற என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு நம்ம மறுபிறவி உண்டா மறுபிறவி இல்லையா அப்படிங்கிற நிறைய விஷயங்களுக்கு நம்ம ஆட்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப அந்த மறுபிறவி அப்படிங்கிற விஷயத்தையும் பேய் பிசாசுகள் இருக்கின்றதா அப்படிங்கிற அந்த குறியீடுகளையும் முதல்ல தன்னுடைய நாவல்ல சொன்ன ஒருத்தர் யாரு அப்படின்னு சொல்லி சொன்னா இந்திரா சவுந்தரராஜன் தான். இப்ப அந்த எங்கே என் கண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போதே இந்த நாவல் முதல்ல நாவலுடைய கதை சுருக்கத்தை சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த அவருடைய அந்த நாவலை திறனாய்வு செய்து சொல்கின்றேன். இந்த கதை என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, கண்ணன் அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாருக்குமே நல்லா தெரியும். திருமாலுடைய ஒரு அவதாரம் கண்ணன் அவதாரம். இப்ப அந்த கண்ணன் அவதாரத்தை வைத்துக் கொண்டு தன்னுடைய நாவலில் அந்த கண்ணன் அவதாரம் எப்படியெல்லாம் செயல்படுகின்றது அப்படிங்கிறத சொல்றாரு. அதற்காக கண்ணன் அவதாரம் அப்படின்னு சொன்ன உடனே முழுக்க முழுக்க புராணங்களா அப்படின்னு சொன்னா இல்ல, தன்னுடைய வாழ்வியலோடு, மக்களுடைய வாழ்வியலோடு அந்த இறைவனுடைய கதாபாத்திரத்தை அப்படியே வந்து பொருத்தி கொண்டு வந்திருப்பார். முதல்ல கதை எங்க தொடங்குது அப்படின்னு சொல்லி சொன்னா குணசீலம் அப்படிங்கிற அந்த ஊர்ல தொடங்குது. திருச்சி ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லி ஆஹ் தன்னுடைய முதல் நாவலுடைய முதல் தொடக்கத்திலேயே வந்து திருச்சி ஸ்ரீரங்கம் வந்து அந்த கோயிலுடைய அமைப்பையும் அந்த குணசீலம் அப்படிங்கிற ஊரினுடைய அமைப்பையும் வந்து சொல்றாரு. இப்ப அவர் ஒரு வேத பண்டிதர். அவர் என்ன பண்றாரு, முழுக்க முழுக்க பகவத்கீதையை வாசிக்கக்கூடியவர். அப்ப அவர் கையில எப்ப எந்த நேரமும் பார்த்தாலும் பகவத்கீதை இருக்கும். அவர் ஒரு வேத பண்டிதர், அதனால வந்து ஒரு பிராமண வகுப்பை சார்ந்தவர். இப்ப அவருக்கு ஒரு மனைவி, ஒரு பையன். பையன் என்ன செஞ்சிருந்தான், வெளிநாட்டுக்கு போயிருந்தான், கல்யாணம் முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போயிருந்தான். இந்த பண்டிதருக்கு ஒரு வழக்கம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, கண்ணனுடைய விக்கிரகம், ஒரு குட்டி விக்கிரகம், அதை தினமும் பூஜை, நித்திய பூஜை செஞ்சுட்டு தான் தான் சாப்பிடுற வழக்கத்தை கொண்டவர். இப்ப தினமும் அந்த விக்கிரகத்துக்கு காலம்பரை எந்திரிச்ச உடனே நித்திய பூஜை பண்றாரு. இப்ப நித்திய பூஜை பண்றாரு, தினமும் அந்த விக்கிரகத்தோட வந்து என்ன செய்யறாரு, இது பண்றாரு. இந்த விக்கிரகத்துக்கு இவர் பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா, இதை காட்டுகின்ற நேரத்திலேயே இன்னொரு பக்கம் நாவலினுடைய இன்னொரு கதாபாத்திரமான கணேஷ் அப்படிங்கிறவரை அறிமுகப்படுத்துறாரு இந்திரா சுந்தரராஜன். அந்த கணேஷ் யாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு ஆளு, ஒரு ஆடிட்டர்ட்ட வேலை பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஆளு. இப்ப இந்த கணேஷ் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, நிறைய வந்து குடும்ப பிரச்சனை, அக்கா இருக்கா, தங்க இருக்கா, அக்கா கல்யாணம் ஆகி போனோம், தங்கைக்கு கல்யாணம் ஆகணும், இப்படி நிறைய குடும்ப பிரச்சனைகள்ல உழண்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளு. இப்ப இந்த இந்திரா அவரு என்ன பண்றாரு, இந்த கணேஷுக்கு கொஞ்சம் கூட கடவுள் நம்பிக்கையே கிடையாது. கடவுள் இருக்கிறானா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய மொத ஆளு, நாத்திகவாதி அப்படிங்கிறதுல அந்த கணேஷை சொல்லலாம். இப்ப அந்த கணேஷ் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, கடவுளை நம்ப மாட்டேங்காரு. ஆனா இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த குண அந்த வேத பண்டிதரையும் கணேஷையும் சந்திக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இந்த நாவலினுடைய உச்சம். இந்த வேத பண்டிதருடைய மகனுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா, குழந்தை பேர் இல்லாம போயிருது. இப்ப குழந்தை பேர் இல்ல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, காசியில போய் முங்கி, ஒருத்தர்ட்ட கேட்கும்போது காசியில போய் முங்கி இருபத்தோரு ஆஹ் இருபத்தோரு பேருக்கு நீ அன்னதானம் செஞ்சாக்கா உனக்கு குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வே அந்த ஜோசியர் வந்து சொல்லிவிடுறாரு. ஆனா அவன் மனைவி வந்து அதை கொஞ்சம் கூட ஏத்துக்க மாட்டேங்க, அதெல்லாம் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். இந்த நேரத்துல சரி அவன் தான் பண்ணல, பையன் பண்ணல, அதனால நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்யறாரு, போறாரு. தன்னுடைய மனைவிய கூட்டிட்டு காசிக்கு வராரு வேத பண்டிதர். இப்போ ஒரு பெரிய சிக்கல் வருது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, தினமும் வந்து நித்திய பூஜை பண்ணிட்டு இருக்கமே அந்த கண்ணன் விக்கிரகம், இதுக்கு இடையில ஒரு நாள் அந்த கண்ணன் விக்கிரகம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு பைத்தியத்தாலா திருடிட்டு போய் கடைசி அந்த பைத்தியம் கொண்டு வந்து ஆத்திலே போட்டு அந்த வீட்டிலேயே வந்து கொடுத்துருது. இப்ப அந்த விக்கிரகத்தை என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு சிக்கல் வருது. அப்ப அவர் சொல்றாரு, ஒரு சின்ன மரக்கூடை கூடையில செஞ்சு அந்த கூடையில குட்டி கண்ணன் விக்கிரகத்தை வச்சுட்டு ரெண்டு பேரும் காசிக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வேத பண்டிதரோட அவருடைய மனைவியும் என்ன செய்யறாங்க, வராங்க. இப்ப காசிக்கு வந்துகிட்டு இருக்கும்போது, ரயில்ல வந்துகிட்டு இருக்கும்போது கணேஷை பாக்குறாங்க காசியில. பார்த்து அவரை எல்லாம் பேசி முடிச்சு எல்லாம் என்ன செய்யறாங்க, அவற்றை ஒரு உறவை இது பண்ணிக்கிறாங்க. காசியில முழுக்க முழுக்க அந்த வேத பண்டிதருக்கு துணை செய்யறது யாரு அப்படின்னு சொல்லி சொன்னா கணேஷ் வந்து துணை செய்யறாரு. இப்ப கணேஷுக்கு இடையில என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு ராதா அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை நிருபர் வந்து காசியை பற்றிய ஒரு கட்டுரை எழுதுவதற்காக வந்து சேர்றாங்க. கணேஷும் ராதாவும் ஒரே வீட்டுல தங்கக்கூடிய ஒரு சூழல். இப்ப பரவாயில்ல, ரெண்டு பேரும் வந்து வாடகை கொடுத்துடலாம், அந்த ரூம்ல தங்கிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அந்த ராதாவும் கணேஷும் இருக்கும்போது இந்த வேத பண்டிதரும் அவருடைய மனைவியும் வந்து ரொம்ப இதாகி சிலாகிச்சு பேசி எல்லாம் முடியுது. வேத பண்டிதர் தன்னுடைய ஊருக்கு கிளம்பணும். இந்த நேரத்துல